Praise Lord. நான் தான் உங்க ஈவ்லினா. இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போறேன். சந்தோஷமா கேட்போம். ஒரு ஊர்ல ஒரு ஆத்து ஓரத்துல ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆத்து ஓரமா சில நாணல் செடிகளும் வளர்ந்திருந்தது. காத்து அடிக்கும் போது அந்த நாணல் செடிங்க அப்படியும் இப்படியும் அப்படியும் இப்படியும் ஆடிக்கினே இருந்தது. இதை பார்த்த ஆலமரத்துக்கு மிகவும் எரிச்சல் உண்டாச்சு. என்ன இது, அற்பமா இருக்கு சின்ன மரம், இது சும்மா ஆடி நிக்குதே. நான் பாரு மேட்ல இருக்கேன், நல்லா கம்பீரமா நின்னு இருக்கேன். இந்த குட்டி நாணல் செடிங்க ஆடிக்கிட்டே இருக்கு. இதை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேது. இந்த ஆலமரம் அந்த நாணல் செடியை பார்த்து சொல்லுச்சு, ஏய் நாணல் செடிகளே, சும்மா இருக்க மாட்டீங்களா? ஏன் ஆடிக்கிட்டே இருக்கீங்க? நீங்க ஆடுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கோபம் வருது. இந்த ஒல்லியான நாணல் செடி ஆலமரத்தை பார்த்து, ஐயோ நாங்க ஒல்லியா இருக்கோம், காத்து பலமா வீசினால எங்களால ஸ்டெடியா நிக்க முடியல, அதனால தான் சாஞ்சி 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 ஆடிட்டு இருக்கோம். உன்ன மாரி எங்களுக்கு பலம் ஒன்றும் இல்லையே. ஏய் நாணல் செடி, காத்து பலமா வீசினா கூட நீங்க ஸ்ட்ராங்கா அப்படி நில்லுங்க, நீங்க ஆடுறதே பிடிக்க மாட்டேது எனக்கு. ஆலமரம், நீங்க கோவப்படாதீங்க, நாங்க ட்ரை பண்றோம், எங்களால முடியல அப்படின்னு இந்த நாணல் செடி சொன்னுச்சு. ஒரு நாள் அந்த கிராமத்துல சரியான மழை, காத்து வீசுது. அப்போ இந்த ஆலமரமும் லைட்டா ஆட ஆரம்பிச்சுது. காத்து அடிக்க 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 இது ஆடி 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 அந்த வேரெல்லாம் லூஸ் ஆச்சு. பாருங்க, இரவுல நல்ல காத்து, புயல் காத்து அடிக்க அடிக்க அந்த வேரெல்லாம் லூஸ் ஆகி தொப்புன்னு விழுந்துச்சு இந்த ஆலமரம். இதை பார்த்த இந்த நாணல் செடி சொல்லுச்சு, ஆலமரமே ஆலமரமே, நீங்க ஏன் விழுந்துட்டீங்க? நீங்க எங்களுக்கு இருக்கிறது ரொம்ப நல்லதா இருந்துச்சே, நீங்க பாருங்க விழுந்துட்டீங்களேன்னு சொல்லிச்சான். அப்போ இந்த ஆலமரத்தால பேசவே முடியல. ஏன்னா வேரெல்லாம் அறுந்து போச்சு, ஃபுல்லா சாஞ்சிச்சு, அதுக்கு உயிரே இல்லையா. அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை.
இந்த ஆலமரம் எவ்வளவு பெருமையா இருந்துச்சு. அதால எதுவும் செய்ய முடியாது, என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அகந்தியா இருந்தது. பாருங்க, காத்து வச்சு ஒரே நாள்ல விழுந்து போச்சு. நம்ம கூட நமக்கு டேலண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு மற்றவங்களை ஏளனமா பேசுவோம். அப்படி பேசக்கூடாது. வேதம் சொல்லுது, பெருமை உள்ளவர்களுக்கும் கர்த்தர் எதிர்த்து நிற்கிறான்னு சொல்லிட்டு. ஓகே குட்டீஸ், இந்த கதை நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். ஓகே, பாய்.